ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் ஆஸ் யூஷுவல் தமிழில் பார்த்துருப்பீங்க, ஈ vs கொசு தான் நம்ம பார்க்க போகிறோம். டைட்டில் கொஞ்சம் காமெடியாக இருக்கலாம், இல்லை டாபிக் கொஞ்சம் கொஞ்சம் காமெடியாக இருக்கலாம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது இந்த நேரத்துக்கு, அதாவது இந்த மழைக்கால நேரத்துக்கு வந்து கண்டிப்பாக ஏற்ற ஒரு பேசக்கூடிய ஒரு வார்த்தையமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கொசுக்கள் பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். கொசுக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நோய்களை பரப்புது. டெங்கு, மலேரியா, நிறைய நிறைய நோய் வந்து ஜுரம், நார்மல் வைரஸ் ஃபீவர்லேருந்து பெரிய பெரிய உயிரே சாகடிக்கக்கூடிய ஒரு ஃபீவரு நோயெல்லாம் வந்து இந்த கொசு வந்து ரொம்ப பரப்புதுன்னு சொல்கிறாங்க. நான் ஏன் இவ்வளோ இதுவாக சொல்கிறேன் அப்படின்னா, நானும் ஒரு டெங்கு பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு தான். எனக்கு வந்து டெங்கு வந்து ஃபீவர் வந்திருக்கு. அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த சமயத்தில் எனக்கு வந்து சிவியர் டெங்கு ஐசியூவில் வரைக்கும் இருந்த ஒரு 8 டேஸ் வந்து ஐசியூவில் இருந்தேன். ஸோ அந்த டாபிக் வேண்டாம். இப்போ வந்து என்னென்னா, கொசுவை பற்றினா நம்மளுக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஏது ஜுரம் வருது, மழை தண்ணியில் வந்து கொசு உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நகராட்சிகள், அவங்கவுங்க நகராட்சிக்கு உட்பட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் வந்து நம்மளுக்கு வீட்டில் வந்து செக் பண்ணுவாங்க. தண்ணி எங்கேயாச்சும் தேங்கி நிற்குதா, வேஸ்ட்டு பொருட்கள்லாம் குப்பை மாதிரி அங்கங்கே போட்டிருக்கா அப்படிங்கிறது எல்லாம் செக் பண்ணி விட்டு என்ன பண்ணுவாங்க, நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இருக்குது, நீங்கள் க்ளீன் பண்ணணும், ஃப்ரிட்ஜு பின்னாடி வந்து தண்ணி தேங்கி நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இந்த கொசு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய இது பண்ணுவாங்க. பட் ஈன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு, அதாவது கொசு அளவுக்கு ஈக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஈ சம்மந்தப்பட்ட ஈ வராமல் இருக்கிறதுக்கான பெஸ்டிசைட்ஸ் மருந்துகள் எல்லாமே கூட இருக்குது. இருந்தாலும் நான் சொல்கிறேன், கம்பேரிங் டு கொசு, மஸ்கிட்டோஸை கம்பேர் பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த ஈக்களுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருந்தாலும் நம்ம அதை அழிக்கக்கூடிய பொருட்களை வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசலை, சொல்கிறேன். கொசு இருக்குது, அதுக்கு அதை அழிக்கக்கூடிய பொருட்கள் என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் டே டு டே லைஃப்பில். கொசுவத்தி இருக்குது, அப்புறம் லிக்விட், அந்த கொசு மருந்து லிக்விட் இருக்குது. அதுக்கப்புறம் கொசு மருந்து வந்து நகராட்சியிலேருந்து வீடு வீடாக தெரு தெருவாக அடிப்பாங்க, அது ஒன்று இருக்குது. நம்ம வீட்டில் அது இல்லாமல் கொசு வலை, கொசு பேட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த கொசுக்கள் வராமல் நம்மளை வந்து தற்காத்து கொண்டுட்டு தான் இருக்கோம். அது நல்ல விஷயந்தான். ஏன்னா கொசுக்கள் வந்து கடிக்காமல் பார்த்துக்கணும் இந்த மாதிரியான நேரத்தில் மெயினாக. அதோ குழந்தைங்க இருக்க வீட்டில் இன்னும் எக்ஸ்ட்ரா பாதுகாப்பாக இருக்கணும், எல்லாம் ரைட்டு. ஆனால் ஈயால் எந்த பாதிப்பும் வரலையா நம்மளுக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது, நிறைய பாதிப்புகள் இருக்குது. ஈ வந்து பறந்து போயிட்டு அது ஈ எந்த மாதிரியான இடத்துலலாம் உட்காருன்னு உங்களுக்கு தெரியும். குப்பை, எவ்வளோ அசிங்கமான குப்பை இருந்தாலும் அங்கே அந்த ஈ, அந்த இடத்துல தான் ஈ நிறைய இருக்கும் இல்லையா? அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ஒரு எலியோ பூனையோ இல்லை நாயோ நரியோ எதுவும் ஒன்று அங்கே அங்கே இறந்து போய் கிடக்குது அப்படின்னா அந்த இறந்த உடல்களை எல்லாமே வந்து என்ன ஆயிருக்கும்னா அந்த ஈ முச்சிட்டு இருக்கும். அந்த ஈ அதில் இருந்து அப்படியே நம்ம சாப்பிட்ற பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரியாது, தட்டுலேயே கூட வச்சுக்கோங்களேன், அந்த தட்டை நம்ம வாஷ் பண்ணாமல் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அஃபெக்ட் வந்து நம்மளுக்கு அது அஃபெக்ட் ஆக தான் செய்யும், அந்த பாதிப்பு நம்மளுக்கு இருக்க தான் செய்யும். ஸோ கரண்டி, ஸ்பூனு, தண்ணி எதில் வேணால் இருக்கலாம். அந்த மாதிரியான இடத்துல உட்காந்துட்டு இந்த ஈ வந்து உட்காருது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பாதிப்பு இருக்கும். அதனாலையும் ஜுரம் வரும், அதனால் வந்து டயேரியா வரும், வாந்தி, டயரியா, அந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு வந்து நோய்கள் வந்து வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த ஈக்களால். ஸோ நம்ம வந்து ஈக்கு கொசுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து ஈக்கும் கொஞ்சம் கொடுக்கணும். ஈ தானே, அது நம்மளை கடிக்கல, கொசு நம்மளை கடிக்குது அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ ஏற்பாடுகள் பண்ணுறோம். ஈ நம்மளை கடிக்காது, ஆனால் இரிட்டேட்டிங்காக இருக்கும். ஈ முச்சிட்டே இருந்தால் இரிட்டேட்டிங்காக இருக்கும். நம்ம அதுக்கு ஏதாவது தண்ணி தெளிக்கிறதோ ஏதாவது சிம்பிளாக பண்ணிட்டு முடிச்சுட்டு போயிடுறோமே தவிர்த்து அதை நம்ம வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு போயிடுறோம். ஈ தானே, நம்மளை கடிச்சா நம்மளுக்கு வலிச்சாதான் அது வந்து நம்ம அதுக்கான ஸ்டெப் எடுப்போம் அப்படிங்கிறதான் கிடையாது. ஈயால் வந்து இன்னும் மோசமான வியாதிகள்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி டயேரியா இதெல்லாமே ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒரு நோய்களில் ஒன்றா தான் நான் சேர்த்துக்க முடியும். ஏன்னா வந்து அது ரொம்ப ஈஸியானது கிடையாது. அதுவுமே ஹையில் போச்சு அப்படின்னா நோய் அதிகமாயிட்டு உயிர் போகிற அளவுக்கு கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. நான் வந்து பயமுறுத்தலை, நான் வந்து இதுதான் உண்மை. நிறைய பேர் வந்து டயரியாலேயே இறந்துருக்காங்க இல்லையா? சிவியர் டயரியா ஆனால் என்ன ஆகும், உடம்பு தாங்காது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கிக்கணும். கொசுவாக இருந்தாலும் சரி, ஈயாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நம்ம அதுக்கிட்ட இருந்து பாதுகாக்கணுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணோம், இம்யூனிட்டியை வந்து பூஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கிக்கணும். அதுக்கான ஹெல்த்தி சாப்பாடும் இல்லை கஷாயம் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து வச்சு குடிச்சு நம்ம பாடியை தேத்தி வச்சுக்கணும். அது மட்டும் தான் நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா ஈயும் கொசுவையும் நம்ம அழிச்சிட முடியாது இல்லையா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஈக்களை வந்து லேசாக எடுத்துக்காதீங்க. ஈக்களாலையும் நிறைய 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 பாதிப்பு இருக்குது. ஈயும் கொசும் ஒரே டைமில் வர்றதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரியல. ஏன்னா ஆடி மாதம் அந்த மாதிரி டைம் முன்னாடி வரைக்கும் ஈக்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா கொசுக்கள் ஜாஸ்தியாகிடும், வெயில் காலத்தில் ஈ அதிகமாக இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலுமே நம்ம ரெண்டுத்துக்கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கணும். ஃபுட்டு எல்லாமே வந்து ஓப்பனில் வச்சிருக்கக்கூடாது. இல்லை ஈ முச்சை எந்த பொருள், நம்ம சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் புக்கிலலாம் கூடமே வந்திருக்கோம், இந்த ஈ மொய்ச்சிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஃபுட்டை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிக்சராக வந்து குழந்தைங்கள இருக்கும் போதே புக்ஸ்லலாம் இருக்கும். ஸோ அதுதான் உண்மை. அது வந்து அதே மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா, ஈ வந்து இப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்குது அப்படின்னா அது அங்கேயே கழிவு, அதோட கழிவை வந்து வெளியேற்றுதுன்னு சொல்கிறாங்க. அது பறந்து வந்து நம்ம தட்டில் உட்காருது, அதோட கழிவு எவ்வளோ இருக்க போகுது, ஈ இவ்வளோ தான் இருக்குன்னும் போது அதோட கழிவு அதை விட குட்டியாக தான் இருக்கும். நம்மளுக்கு அது கண்டிப்பாக தெரிய போகிறது இல்லை. அதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், சாப்பிட்ற போகிறோம். அது வந்து சிரிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, ஃபன் கிடையாது. கண்டிப்பாக வந்து அது வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஈயை வந்து லேசாக எடை போட்டுறாதீங்க. ஸோ நாளையிலிருந்துல இனிமே எப்போவுமே ஈயாக இருந்தாலும் சரி கொசுவாக இருந்தாலும் சரி பாதிப்புங்கிறது ஒன்று தான். நம்ம வந்து அதாவது கடைசி என்ன சொல்ல வரேன்னு, கொசு வந்து கில்லர் அப்படின்னா ஈ வந்து சைலண்ட் கில்லர்.
ஸோ அதையும் இதையும் வந்து நம்ம கம்பேரே பண்ண வேண்டாம். ரெண்டுமே ஒன்றுத்துக்கு ஒன்று சலிச்சது இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இனிமேல் பி அவேர். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா கொசுக்கள் கிட்டேயும் இருந்தும் ஈ கிட்ட இருந்தையும் ஜாக்கிரதையாக இருங்க. இன்னும் குழந்தைங்க இருக்காங்க வீட்டில், எக்ஸ்ட்ரா கேர் எடுங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து குழந்தை இருக்குது, கொசு பேட்டு அதுக்கப்புறம் கொசு வலை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா குழந்தைங்க எங்கள் வீட்டில் வந்து லிக்விடோ இல்லை கொசுவத்தியோ யூஸ் பண்ண முடியறது இல்லை. அது வந்து ஸ்மெல் வந்து மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குன்றதுனால யூஸ் பண்ண முடியறது கிடையாது. ஸோ கொசு வலை, கொசு பேட் அப்படின்னு தான் யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்களுமே வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஈக்கள் கிட்ட இருந்தும் ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு எனக்கு தெரியல. பட் நான் இந்த இன்ஃபர்மேட்டிவ் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அண்ட் thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.